வணக்கம். யாரும் எதிர்பார்க்காத வகையில் திமுகவில் இணைந்த முக்கிய புள்ளி, மிகுந்த மகிழ்ச்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின். அப்படி திமுகவில் புதிதாக இணைந்துள்ள அந்த முக்கிய புள்ளி யார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆளும் திமுக தலைமையிலான கூட்டணி தான் மிகவும் வலிமையான கூட்டணியாக கருதப்படுகிறது.
இதனால்
ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியை உடைக்க பல்வேறு கட்சிகள் முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்றன.
ஆனால்
ஆனாலும் சிறு சிறு சலசலப்புகள் திமுக கூட்டணியில் ஏற்பட்டாலும் தற்போது வரை திமுக கூட்டணி மிகவும் வலிமையாக உறுதியாக உள்ளது.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மிக விரைவில் வர இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பல்வேறு கட்சியிலிருந்து முக்கிய புள்ளிகள் திமுகவில் இணைந்து வருகின்றனர்.
அண்மையில்
அண்மையில் கூட சத்யராஜ் அவர்களது மகள் திவ்யா சத்யராஜ் அவர்கள் திமுகவில் இணைந்தார். இந்த நிலையில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் யாரும் எதிர்பார்க்காத ஒரு நபர் தற்போது திமுகவில் இணைந்திருக்கிறார். அதாவது பாஜகவின் மிக தீவிர ஆதரவாளராக இருந்த சட்டநாதபுரம் வெங்கட்ராமன் சேகர் அவர்கள்தான் தற்போது திமுகவில் இணைந்திருக்கிறார். திரைப்பட நடிகரான எஸ் வி சேகர் அவர்கள் தற்போது திமுகவில் இணைந்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது கடந்த இரண்டாயிரத்தி ஆறு தமிழ்நாடு மாநில சட்டமன்ற தேர்தலில் மயிலாப்பூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக அதிமுகவின் சார்பில் இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
பிறகு
பிறகு அக்கட்சியிலிருந்து விலக்கப்பட்டார். இதனையடுத்து இவர் பாஜகவில் சேர்ந்தார்.
பாஜக
பாஜகவில் இருக்கும்போது திமுக குறித்தும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் குறித்தும் மிகவும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வந்தார்.
அவ்வப்போது
அப்போது சில சர்ச்சைகளிலும் எஸ் வி சேகர் அவர்கள் சிக்கினார். இப்படிப்பட்ட நிலையில்தான் சென்னையில் நடிகர் எஸ் வி சேகரின் நாடகப்பிரியா குழுவின் ஐம்பதாவது ஆண்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டார்.
அதாவது
அதாவது தற்போது பாஜகவிலிருந்து விலகி இருக்கக்கூடிய எஸ் வி சேகர் அவர்கள் சில மாதங்களுக்கு முன்பே அண்ணா அறிவாலயத்திற்கு சென்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்திருக்கிறார்.
அப்போது
அப்போதுதான் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இவர் அழைப்பு விடுத்திருக்கிறார்.
அதன்படி
அதன்படியே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார்.
மேலும்
மேலும் அப்போது மேடையில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எஸ் வி சேகர் அவர்கள் குறித்து மிகவும் புகழ்ந்து பேசினார்.
அதேபோல்
அதேபோல் எஸ் வி சேகர் அவர்களும் மேடையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை புகழ்ந்து பேசினார்.
இருப்பினும்
இருப்பினும் தற்போது வரை எஸ் வி சேகர் அவர்கள் திமுகவில் இணைந்து விட்டதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை.
ஆனால்
ஆனாலும் மேடையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எஸ் வி சேகரை பயன்படுத்திக் கொண்டால் போதுமென பேசினார்.
அதேபோல்
அதேபோல் நிகழ்ச்சி முடிந்து செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் எஸ் வி சேகர் அவர்கள், முதலமைச்சர் எனது சில கோரிக்கைகளை நிறைவேற்றினால் அவருக்காக நிச்சயமாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்வேன் என்றும், அதே நேரம் எனக்கு எழுபத்தைந்து வயதாகிவிட்டது, இதனால் நான் தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்றும், இருப்பினும் எனது மகன் திமுகவில் விருப்பமிருந்தால் இணையலாம் என்றும் தேர்தலிலும் போட்டியிடலாம் என்றும், ஆனால் நேர்மையாக இருக்க வேண்டும் என்பதுதான் எனது விருப்பம் என்றும் எஸ் வி சேகர் அவர்கள் கூறினார்.
அதே தேர்தலிலும் திமுக
திமுக கூட்டணியை உடைக்க பல்வேறு கட்சிகள் பல்வேறு வியூகங்களை வகுத்து வரும் நிலையில் திமுகவில் பல்வேறு முக்கிய புள்ளிகள் தங்களை இணைத்து வரக்கூடிய இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
தொடர்ந்து.